சூப்ல மயக்க மாத்திரை கலந்துருக்கு. இதை குடிச்சிட்டு அபிமாக்கு எதுவும் ஆயிடக்கூடாது.
இந்தாப்பா, இல்லை இந்தா.
ஐயோ செல்வாபுரி முருகா, அவைய நீதான் காப்பாத்தணும்.
ஆடு குட்டி போடுறதுக்கு வந்து இந்த பின்னாடி வந்து நல்லா இறங்கிடுச்சு பார்த்தீங்களா. இது வந்து இன்னும் ஒரு நாள் இல்லை 2 நாள் நல்லா குட்டி போட்டுரும். பின்னாடி ஆசன வாயின்னு சொல்லுவாங்களே, அது நல்லா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா ஓப்பன் ஆகிருக்கும். இது வந்து ரொம்ப நாளாக வீட்டுக்குள்ளேயே வந்து ஒரு செல்ல பிள்ளை மாதிரி வளர்ந்துட்டு வந்துருச்சு. இன்னைக்கு நாளைக்குன்னு சொல்லிட்டு எப்போ குட்டி போடுன்னே தெரியல. ஆனால் வயிற்றுலேருந்து நல்ல டிஃப்ரெண்ட்டு தெரியுது. எங்கள் வீட்டில் மற்ற எத்தனை ஆடு இருந்தாலும் இந்த ஆடு கொஞ்சம் ஸ்பெஷல். கத்துறதுவே பார்த்தீங்களா, கத்துறது கூட அந்தளவுக்கு சவுண்டாக கத்தாது. எப்படா குட்டி போடுன்னு இருக்குது. எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கு இல்லை நாளைக்கு குட்டி போட்டுருன்னு நினைக்கிறேன். தூங்குறது கூட நைட்டு கூட வீட்டிலேயே தூங்கி தூங்கி பழகுனதுனால குட்டி போடுறப்ப வந்து வீட்டில் வந்து தங்கும் அப்படிம்பாங்க, அந்த தூங்குற இடம் வந்து தங்கும்பாங்க. ஆனால் இது எப்பவுமே வீட்டுக்குள்ளேயே இருக்கிறதுனால எப்போ குட்டி போடும் என்னன்னு சொல்லிட்டு எங்களுக்கு சத்தியமாக தெரியவே மாட்டேங்குது. எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கு நாளைக்கு குட்டி போட்டுருன்னு நினைக்கிறேன். மடி இறங்கும் அந்த இதெல்லாம் சரி கண்டுபிடிக்கலான்னாங்க. இது மடி இறங்கியே 2 மாதத்துக்கு மேலே ஆகுது. இப்படி தான் தேய்க்குது. நிறையா வந்துருச்சு. பார்ப்போம் என்ன குட்டி போடுதுன்னு. வீடியோ எடுத்துகிட்டு இருக்க போய் டக்குன்னு பார்த்தா பின்னாடி வந்துச்சு. அப்போ லைட்டாக கொஞ்சம் ஷாக் ஆகிட்டேன். ஏன்னா இது முன்னாடி அந்த மாதிரி வந்தது இல்லை. இந்த பின்னாடி வருதுல்ல, இது வந்துருச்சுனாலே அடுத்து ஒரு 3 மணி நேரம் 4 மணி நேரம் கண்டிப்பாக நான் அன்றைக்கி கண்டிப்பாக குட்டி போட்டுருது. வந்த அன்றைக்கி கண்டிப்பாக குட்டி போட்டுரும். 3 மணி நேரம் 4 மணி நேரத்தில் குட்டி போட்டுரும். இதுக்கு முன்னாடியே நீங்கள் ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் வலிகிற மாதிரி இருக்கும். வலிகிறதுனா கீழே வராது, அந்த இடத்துல அப்படியே ஈரமாக லைட்டாக ஒட்டின மாதிரியே இருக்கும். அது வந்து ஒரு வாரம் ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடிலேருந்து அந்த மாதிரி வர ஆரம்பிச்சிடுது. இந்த மாதிரி நீங்கள் வந்துச்சுனாலே நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிடலாம் இன்னைக்கு குட்டி போட்டுருன்னு. அவுத்து விட்டியா? நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த ஆடு வீட்டுக்குள்ளேயே எங்கள் கூடயே வளர்ந்ததுனால இது கத்துறது பார்க்க ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எப்பவுமே இந்த மாதிரி பார்த்ததுல கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது.
வேலையில் துணி கொண்டு வருது. நீ போய் ஆட்டோ ஓட்டியா கட்டிவிட்டே கொஞ்சம் மூங்கி சாப்பிட்டுட்டு வா.
மூங்கித்தலை எதுக்காக கேட்குறாங்கன்னா, ஆல்ரெடி இது குட்டி போடுற டைம் வந்து 5:30க்கு மேலே ஆகிடுச்சு. 6 மணி இன்னும் கொஞ்ச நேரம்னா இருட்டிட்டு தான். அதுவும் இந்த மழை காலம் வரையா நல்லா சீக்கிரமாக இருட்டிடுது. ஸோ இப்போயே நான் போயிட்டு மூங்கித்தலை பிச்சுட்டு வந்தால் தான் இதை நஞ்சு கொடி போடணும். நஞ்சு கொடி போட்டால் தான் வயிறு க்ளீன் ஆகும். நஞ்சு கொடி போடலான்னு நீங்கள் டாக்டர்கிட்ட அழைச்சிட்டு போயிடுங்க. இல்லைனா அது பெரிய ஆட்டுக்கு ரொம்ப டேஞ்சர். இது
கத்தாதடி.
இந்த மார்க் பண்ணி இதுக்கு இடத்துல தண்ணி மாரி இருந்ததுக்குல்ல, இது குட்டி போடுறதுக்கு கரெக்டாக அந்த பனிக்குடம், அது பனிக்குடம் உடஞ்சா அந்த மாதிரி தண்ணி வரும். இது குட்டி போடுறது கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி இந்த மாதிரி தண்ணி வந்துடும். நல்லா உடஞ்சி வந்து அதுக்கு இது வந்த உடனே குட்டி வெளில வர ஆரம்பிச்சிடும். ஆனால் ஆடு தான் ரொம்ப ஆனால் கஷ்டப்படுது.
என்கிட்ட இருக்க ஆடுலேயே ரொம்ப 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 செல்லமான ஆடு இதுதான். இதுக்கு முன்னாடி எங்கள் வீட்டில் நிறைய ஆடு குட்டி போட்டிருக்கு. ஆனால் இந்த அளவுக்கு சவுண்டு பிடிச்சானா இல்லை, இந்த அளவுக்கு கத்தாதுங்க. நேராக கொல்லை பக்கம் போயிடும். கொல்லை பக்கம் போயிட்டு அது ஷெட்டு இருக்குல்ல, அந்த ஷெட்டில் போகும். போயிட்டு கரெக்டாக 2 சவுண்டு விடும். நேராக நாங்கள் கொல்லைக்கு போவோம். போன உடனே குட்டி போட்டுரும். ஒரு தடவை உட்காரும், ஒரு தடவை நிற்கும். இதேமாதிரி 2 தடவை ரொம்ப கஷ்டம்லாம் படாது. டக்குன்னு உடனே குட்டி போட்ட மாதிரி தான் எங்கள் வீட்டில் உள்ள எல்லா ஆடும் அந்த மாதிரி குட்டி போட்டிருக்கு. இந்த ஆடு வந்து ரொம்ப செல்லமாக இருந்ததுனால போட தெரியலையா என்னென்னு தெரியல, ஆனால் ரொம்ப செல்லமாக இருந்ததுனால எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாகவும் இருக்குது. ரொம்ப கத்துது ஆடு. ரொம்ப நேரம் கஷ்டப்பட்டு குட்டி ஒரு வழியாக வெளில வர ஆரம்பிச்சிருச்சு. ஆனால் கத்தி கரெக்டாக ஒரு கால் மணி நேரத்தில் ஆனால் குட்டி டக்குன்னு வெளில வந்துருச்சு.
நம்ம ஒன்றும் சொல்லக்கூடாதுப்பா.
தலை வெளில வந்துருச்சு. காலைனா ஒரு கால் தான் வெளில வந்துச்சு, அதனால் இழுக்க முடியல. அதுக்கப்புறம் அதுவே ஒரு அழுத்த அழுத்தி வெளில அனுப்பி விட்டுடுச்சு. ஒரே ஒரு கத்து தான், அதுவே அமைதியாக இருந்துச்சு. ஒரே ஒரு கத்து. சப்போஸ் உங்களுக்கு வந்து குட்டி வந்து தலை கால் வெளில வந்து ரொம்ப ஆடு கத்திக்கிட்டே வந்து நின்றுக்கிட்டே இருந்துச்சுன்னா பின்னாடி லைட்டாக கொஞ்சம் ஓப்பன் பண்ணி விட்டு தலையும் காலையும் சேர்த்து இழுங்க. இழுத்து லைட்டாக இது பண்ணணும். ஆனால் கொஞ்சம் கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸான ஆளை கொஞ்சம் கூட வச்சுக்கோங்க. நான் அதுக்கு தான் எங்கள் பாட்டியை கூட வச்சுக்கிட்டேன். எனக்கு அந்தளவுக்கு ஆடை பற்றிலாம் தெரியாதுன்னு சொல்லி இவங்கள கூட வச்சுக்கிட்டேன். இது கீழே வந்த உடனே அந்த வாயிலெல்லாம் வந்து ஜெல்லு மாதிரி ஒன்று இருக்கும். அதெல்லாம் ஃபஸ்ட்டு எடுத்து விட்ருங்க. எல்லாம் மூச்சு திணறும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபஸ்ட்டு வந்து அந்த ஜெல்லை எடுத்து விட்டு வாயை நல்லா ஓப்பன் பண்ணிவிட்டு மூக்கில் லைட்டாக கொஞ்சம் ஊதி விடணும். ஒன்றும் இல்லைடா, ஒன்றும் இல்லைடா, தங்கம் தங்கம், ஒன்றும் இல்லைப்பா, ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை.
கழுத்துல தடை இப்படி தடை ஒன்றும் பண்ணாது, ஒன்றும் பண்ணாது.
ஆடு குட்டி போட்டு அந்த மூக்குலேருந்து அதை எடுத்து விட்ட உடனே தொப்புள் கொடி இருக்குல்ல, தொப்புள் கொடியை வந்து நம்ம பிச்சு விட வேணாம். ஆடு வந்து குட்டி போட்டு கொஞ்ச நேரத்தில் அதுவே எழிஞ்சிரும். எழிஞ்சி அதுவே கட் ஆகிடும். அது ரத்தம் கொஞ்சம் அதிகமாக வரும். அதனால் நம்ம கட் பண்ண வேணாம், அதுவாகவே கட் பண்ணிவிடும். அதுக்கு ஆடுங்களுக்கே மோஸ்ட்லி என்ன பண்ணணும் ஏதுன்னு அதுங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ நம்மளாம் அந்தளவுக்கு எதுவும் பண்ண தேவையில்ல. அது எழிஞ்ச உடனே தொப்புள் கொடி கட் ஆகிடும். கொஞ்சம் லைட்டாக ரத்தம் வரும். அந்த ரத்தத்தை பார்த்து பயந்துடாதீங்க. நானும் ஸ்டார்டிங்கில் பயந்துட்டேன் தான். அந்த ரத்தத்தை வந்து பயப்பட வேணாம். அப்புறம் அந்த மேலே வந்து ஆடை கொஞ்ச நேரம் பக்கத்தில் விட்டிங்கன்னா அதை நக்கி எடுத்துரும். லைட்டாக கொஞ்சம் நக்கி எடுத்துரும். அதுக்கப்புறம் நீங்கள் தூக்கிட்டு போயிட்டு குளிப்பாட்டணும். அந்த ஃபஸ்ட்டு அந்த கால், அந்த காலில் அந்த ஒயிட் கலர்லலாம் இருக்குல்ல, அதெல்லாம் முதல்ல பிச்சு எடுக்கணும். நகத்தை வச்சு பிச்சு எடுக்கலாம், இல்லை கத்தி மாரி வச்சு ஷார்ப்பாக வச்சிங்கன்னா. ஆனால் நீங்கள் பார்த்து பண்ணணும், கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸான அது கொஞ்சம் பார்த்து பண்ணணும். அதுக்கப்புறம் எடுத்து போய் முதல்ல குளிப்பாட்டிடணும். நல்லா தண்ணி கொஞ்சம் சுடு தண்ணி வச்சுக்கோங்க. சுடு தண்ணி வச்சுட்டு லைட்டாக கொஞ்சம் மேலே தேய்ச்சி எடுத்திங்கன்னா அது வந்துடும். குளிப்பாட்டும் போது ரொம்ப தேய்ச்சிலாம் குளிப்பாட்ட வேணாம். மேலே அந்த வந்து ஜெல்லு மாதிரி ஒன்று இருக்குல்ல, அது மட்டும் போகிற மாதிரி குளிப்பாட்டினா போதும். குளிப்பாட்டிட்டு எந்த அளவுக்கு சீக்கிரமாக துடைக்க முடியுதோ அந்த அளவுக்கு சீக்கிரமாக துடைச்சிருங்க. மணி கரெக்டாக 6 மணிக்கு மேலே ஆகிடுச்சி. குட்டியை ஒழுங்காக க்ளீன் பண்ணி எல்லாத்தையும் எடுத்தாச்சு. பெரிய ஆடுக்கு நஞ்சு கொடி போடுறதுக்கு மூங்கி இலையை கொண்டு வந்து போட்டிருக்கோம். மூங்கி கொடி குட்டி போட்டோடனே நஞ்சு கொடி போடலன்னா அந்த மூங்கி இலை போட்டிங்கன்னா கொஞ்சம் நேரத்தில் இதுவாகிடும், நஞ்சு கொடி போட்டுரும்.
அது சப்போஸ் உங்களுக்கு நஞ்சு கொடி வரலன்னா நீங்கள் அடுத்த நாள் ஒரு நாள் அடுத்த நாள் ஹாஸ்பிட்டலில் வச்சு கொண்டு போய் காட்டிவிடுங்க. இல்லைனா அது உயிருக்கே அது ஆபத்து. குட்டியை பார்த்தீங்களா, பரவாயில்ல, அரை மணி நேரத்துல நல்லா எழுந்துச்சி நின்றுட்டான், பரவாயில்ல. இந்த ஆடு இருக்குது, குட்டி இந்த கூடைக்குள்ளே வச்சுருக்கேன். ஏன் இந்த கூடைக்குள்ளே வச்சுருக்கேன்னா, ஆடுக்கு குட்டி பால் குடிக்கிறதில்ல, பால் குடிக்கிறப்போ வந்து ரொம்ப அதிகமாக பால் குடிச்சிடக்கூடாது. ரொம்ப அதிகமாக பால் குடிச்சிச்சின்னா கழிய ஆரம்பிச்சிடும். ரொம்ப அதிகமாக கழிய ஆரம்பிச்சிச்சின்னா வீடு சுற்றிலும் ஒரு மாதிரி பிசு பிசு பிசுன்னு ஒட்ட ஆரம்பிச்சிடும். ஸோ காலையில் ஒரு தடவை சாயங்காலம் ஒரு தடவை பால் கொடுத்தாலே போதும். இந்த ஆடுங்க இருக்குல்ல, இந்த கொல்லையில் கொண்டு போய் ஷெட்டில் விடணும். இந்த ஆடுங்களில் இந்த இது இருக்குல்ல, விட்றா நூறா எவ்வளோ குட்டியாக இருக்குது இந்த குட்டி. அப்புறம் இந்த குட்டி மார்ச் லாஸ்ட்டு ஏப்ரல் ஃபஸ்ட்டு இந்த மாதிரி குட்டி பிறந்தது. இந்த குட்டி நவம்பர் 2ஆம் தேதி ஒரு குட்டி ஒன்று போட்டுச்சு. அதை நான் ஃபோட்டோ இது ஆட் பண்ணி வர்றேன். இந்த குட்டியும் கரெக்டாக 6 மாதம்தான் ஆகுது, அதுக்குள்ளே குட்டி போட்டானுங்க. இவனுக்கு வந்து ப்ளட்டு வந்து போய்கிட்டே இருந்துச்சுன்னு சொல்லிட்டு மெடிக்கல் ஷாப்பில் போய்ட்டு, ஏய் அங்கேயே இரு, மெடிக்கல் ஷாப்பில் போய்ட்டு டேப்லெட் வாங்கிட்டு வந்து போட்டேன். டேப்லெட் வாங்கிட்டு வந்து போட்டப்போ வயிறு வந்து க்ளீன் பண்ண பின்னாடி வந்து ப்ளட் அதிகமாக ஆரம்பிச்சிருச்சு. உட்கார முடியல, ரொம்ப சாப்பிடாமே இருந்துச்சு. வயிறு இந்த மாதிரி சனை கலைஞ்சிருக்கும் தம்பி, இது டேப்லெட் கொடுக்கணும்னு சொல்லி டேப்லெட்டு கொடுத்தாங்க. டேப்லெட்டை கொண்டு வந்து கொடுத்ததுக்கு அடுத்த நாள் காலைல பார்த்தீங்கன்னா சைடில் ஃபோட்டோ ஆட் பண்ணி வர்றேன். அவ்வளோ பெரிய குட்டி, எப்படி இருந்தாலும் மினிமம் 3 மாதம் இருக்கும். இதுவே 6 மாத குட்டி, இது வயிற்றுல 3 மாத குட்டி இருக்குது. இது நீங்கள் கெடா உங்கள் இது ஆடு விரட்டுனுச்சுன்னா மோஸ்ட்லி உங்கள் ஆடை கொஞ்சம் பார்த்து பத்திரமா வச்சுக்கோங்க. ஏன்னா இத்தனை 3 மாதம் குட்டியே இப்போ ப்ரெக்னென்ட்னா கொஞ்சம் கேர்லெஸ்ஸாக விட்டுட்டேன். ஸோ அந்த மாதிரி இனிமேல் இருக்காதிங்க. அது எப்படி இருந்தாலும் இன்னும் 1 மாதம் 1.5 மாதம் ஆனிச்சுன்னா அந்த குட்டி நல்லா ஓடி ஆடி விளாட ஆரம்பிச்சிருக்கும். அந்த மாதிரி இருந்ததுக்கு நான் கொஞ்சம் விட்டுட்டேன். ஆடெல்லாம் உள்ளே கொண்டு வந்து விட்டுட்டேன். அந்த குட்டி போட்ட ஆடு மட்டும் ஒரு வாரம் வீட்டுக்குள்ளே வச்சுருப்பேன். அது தெரியுது அந்த ஷெட்டு. இந்த ஷெட்டு போட மொத்தமாகவே நானே என் ஃப்ரெண்ட்ஸும் சேர்ந்து போட்டது. ஃப்ரெண்ட்ஸு போட சைடில் அந்த 4 கட்டை மட்டும் அப்படியே இருந்தது. மேலே இந்த இது போட்டது எல்லாம் சேர்த்து ஒரு 10 ரூபாக்குள்ளே தான் வந்துச்சு. இந்த கம்பி மட்டும்தான் எனக்கு தெரிஞ்சு ரேட்டு கூட. கம்பி மட்டுமே கிலோ கணக்கில் வாங்கினதுக்கு 3,500 4 ரூபா கிட்ட வந்துச்சு. இது மட்டும்தான் ரேட்டு கூட. மற்ற எல்லாமே இதெல்லாம் வந்து இரும்பு கடையில் போய் வாங்கிட்டு வந்தேன். இந்த பைப்பு, இந்த மேலே உள்ள பைப்பு, இந்த சைடில் உள்ளது எல்லாம் தான் அன்னிவனாக இருக்கும். இதெல்லாம் வந்து இரும்பு கடையில் வாங்கிட்டு வந்தது. இந்த பச்சை கலர் தார்பாய், இந்த பச்சை கலர் வலை வந்து சாரில் அடிக்காமல் இருக்கு. சாரில் அடித்து அடித்து குட்டிங்கெல்லாம் கழிய ஆரம்பிச்சின்னு சொல்லிட்டு இது வாங்கிட்டு வந்து மாட்டினேன். இதுக்கு வந்து 372 ரூபா வந்துச்சு. உள்ளே போ. உங்களுக்கு இத்தனை அளவு ஒரு 10 ஆடு, 10 ஆடுக்குள்ளே வச்சுருந்தீங்கன்னா இந்தமாதிரி இடத்துல இந்தமாதிரி ஷெட்டு உங்களுக்கு ஓகே தான். உங்களுக்கு அதிகபட்சம் போனால் 15 ரூபாக்குள்ளே தான் செலவாகும்.